ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டு தொகை நூல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? எட்டு தொகை நூல்கள் பற்றி பார்த்துட்டு அதில் என்னென்ன முக்கியமான கேள்விகள் இருக்குது, ப்ரீவியஸில் என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நூறு முக்கிய வினாக்கள் வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்துடலாம். நம்ம கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாமே லைன் பை லைன் கொஷின்ஸை கம்பேர் பண்ணி தான் நம்ம கொஷின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நூறு கேள்விகளுமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நான் எட்டு தொகை நூல்கள் என்னென்ன இருக்குது, அந்த நூல்களை வந்து எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்க, பாடல்கள் வந்து எத்தனை அடிகள் இருக்குது, எத்தனை பாடல்கள் இருக்குது, அது வந்து அகம் சார்ந்த பாடலாம், புறம் சார்ந்த பாடலாம், அதோட ஆசிரியர்கள் யார், சரிங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வந்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன்லாம் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, நான் டீட்டெயிலை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், நற்றிணை. நற்றிணையில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்குது. இது வந்து அகம் சார்ந்த நூல். சரிங்களா? அகம் சார்ந்த நூல் மொத்தம் அஞ்சான இருக்குது. சரிங்களா? என்னென்ன அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. சரிங்களா? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, இந்த ஐந்தும் வந்து அகம் சார்ந்த நூல்கள். சரிங்களா? புறம் சார்ந்த நூல்கள்னா ரெண்டு அண்ணா, புறநானூறு மற்றும் பதிற்று பத்து, இது ரெண்டும் வந்து புறம் சார்ந்த நூல்கள். சரிங்களா? அகமும் புறமும் சார்ந்த நூல்கள்னா பரிபாடல். சரிங்களா? அகமும் புறமும் சேர்ந்த பாடல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பரிபாடல். அகம்னா மட்டும் கேட்டால் அஞ்செண்ணம் இருக்குது. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறம் சார்ந்த நூல்னா புறநானூறு, பதிற்று பத்து. ஸோ இதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், நற்றிணையில் வந்து மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்குது. நற்றிணையில் எத்தனை பாடல்கள்? நானூறு பாடல்கள் இருக்குது. எத்தனை புலவர்கள் எழுதியிருக்காங்க? நானூறு பாடல்னா நூற்றி எழுபத்தஞ்சு புலவர்கள் எழுதியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நற்றிணையில் எத்தனை பாடல், அதோட நற்றிணையோட பாடல் அடிகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு, ஒன்பது டு பன்னெண்டு. சரிங்களா? ஒன்பது பன்னிரெண்டு, இதை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். இதோட ஆசிரியர் பெயர் வந்து தெரியவில்லை. சரிங்களா? குறுந்தொகை வந்து பார்த்துட்டிங்கன்னா நானூறு பாடல்கள் இருக்குது. இதையும் வந்து இரநூத்தி அஞ்சு புலவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இதோட பாடல் அடி வந்து நாலு எட்டு, இதை நோட் பண்ணிக்கோங்க. பாடல் அடிகள் ரொம்ப முக்கியம். இதோட ஆசிரியர் வந்து யாருன்னா பூரிக்கோ. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறுனாலே நம்மளுக்கு என்ன தெரியும்? ஐநூறுன்னு தெரியும். சரிங்களா? ஐங்குறு நூறு எத்தனை பாடல்கள் இருக்குது? ஐநூறு பாடல்கள் இருக்குது. அஞ்சு புலவர்கள் சேர்ந்து பாடியிருக்காங்க. அஞ்சு புலவர்கள் வந்து நூறு நூறு பாடல் எழுதுனதான் வந்து ஐ ஐநூறு பாடல்கள். ஸோ இதில் பாடல் அடிகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு டு ஆறு. சரிங்களா? அடுத்து வந்து கலித்தொகை. கலித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது பாடல்கள் இருக்குது. இது வந்து ஐந்து புலவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இதோட அடிகள் வந்து பதினொன்றுலேருந்து எண்பது. சரிங்களா? ஸோ ஐங்குறு நூறு தொகுத்தவர் வந்து கூடலூர் கிழார், கலித்தொகையை தொகுத்தவர் வந்து நல்லந்துவனார். இந்த ஆசிரியர்கள் அனைத்துமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? அகநானூறில் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு பா அக நானூறு, புற நானூறு. இந்த நானூறு நானூறுன்னு வந்தாலே நானூறு பாடல்கள் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அகநானூறு வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க அந்த நானூறு பாடல்களை. சரிங்களா? இது ஒரு அடி வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு முப்பத்தி ஒன்று. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடிகள் அனைத்தும் ரொம்ப முக்கியம். புறநானூறில் வந்து நானூறு பாடல் இருக்கிற நானூறு பாடலை வந்து ஐ நூற்றி ஐம்பத்தி எட்டு புலவர்கள் பாடியிருக்காங்க. இதோட அடிகள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டு நாற்பது. சரிங்களா? இது வந்து புறம் சார்ந்த நூல். அடுத்து வந்து பாருங்கள் பதிற்று பத்து. பதிற்று பத்தில் வந்து நூறு பாடல்கள் இருக்குது. இதுவும் புறம் சார்ந்த நூல் தான். இது வந்து எட்டு புட புலவர்கள் பாடியிருக்காங்க. அடிகள் வந்து எட்டு டு ஐம்பத்தி ஏழு, எட்டு டு ஐம்பத்தி ஏழு. லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள் பரிபாடல். பரிபாடல் வந்து பார்த்திங்கன்னா எழுபது பாடல்கள் இருக்குது. எத்தனை ப பதிமூணு புலவர்கள் சேர்ந்து பாடியிருக்காங்க. சரிங்களா? இதோட அடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து நானூறு, இருபத்தஞ்சிலேருந்து நானூறு. இது வந்து அகமும் புறமும் சேர்ந்த நூல் வந்து பரிபாடல்னு சொல்லுவாங்க. இந்த மூணுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆசிரியர் தெரியாது. சரிங்களா? புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல் மற்றும் நற்றிணைக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஸோ இந்த நான் மற்ற நாலு பேருக்கு மட்டும்தான் ஆசிரியர்கள் இருக்காங்க. ஸோ அதை வந்து பெயர் வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க எக்ஸாமில். அடுத்து வந்து பாருங்கள் நூறு முக்கிய வினாக்கள் வந்து பார்த்துடலாம். ப்ரீவியஸ் இயரில் கேட்டுக்கிட்டே இருந்த கேள்விகள் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நூறு கேள்வியுமே ரொம்ப முக்கியம். இதை மட்டும் பார்த்தாலே போதும், எட்டு தொகை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், எட்டு தொகை நூல்களில் உள்ள அகநூல்கள் எத்தனை? அகநூல்கள், புறநூல்கள், அகமும் புறமும் சொல்லி நம்ம பார்த்தோம். சரிங்களா? அகநூல்கள் ஐந்து, புறநூல்கள் இரண்டு, அகமும் புறமும் வந்து ஒன்று. அகநூல்கள் என்னென்ன? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு மற்றும் கலித்தொகை. சரிங்களா? இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அகநூல்கள். சரிங்களா? புறநூல்கள் என்ன? புறநானூறு மற்றும் பதிற்று பத்து. அகமும் புறமும் சேர்ந்தது வந்து பரிபாடல். சரிங்களா? ஸோ இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். ரெண்டாவது, சேர அரசர்களை மட்டுமே பற்றி பாடும் இலக்கியம் எது? சேர அரசர்களை மட்டுமே பற்றி பாடும் இலக்கியம் வந்து எது அப்படின்னா பதிற்று பத்து. சரிங்களா? பதிற்று பத்துலேருந்து பார்த்துட்டிங்கன்னா சேர அரசர்களை மட்டும் பா வச்சு பாடியிருப்பாங்க. ஸோ வந்து நூறு பாடல் இருக்கா? நூறு பாடல் வந்து பத்து அரசர்களை வச்சு பாடியிருப்பாங்க. ஸோ பத்து இன்ட்டு பத்து நூறு பாடல் ஆயிடுச்சா? சரிங்களா? பத்து அரசர்களை வந்து சேர அரசர்களை பற்றி பாடியிருக்காங்க. பாடும் இலக்கியம் பதிற்று பத்து. சரிங்களா? ஸோ கொஷின்ஸ் வந்து எந்த மாதிரி வேணால் கேட்கலாம். மூணாவது, கலித்தொகையை தொகுத்தவர் யார்? கலித்தொகையை தொகுத்தவர் யாருன்னா நல்லந்துவனார். மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது? நூற்றி ஐம்பது பாடல்கள் இருக்குது. நாலாவது கேள்வி, எட்டு தொகையில் நூல்களில் காலத்தால் முந்திய நூல் எது அப்படின்னா புறநானூறு. சரிங்களா? எட்டு தொகை நூல்களை வந்து காலத்தால் முந்திய நூல் அப்படிங்கிற அழைக்கப்படுவது எது? புறநானூறு தான். இது வந்து திருக்குறளின் முன்னோடின்னு சொல்லுவாங்க. புறநானூறை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? திருக்குறளின் முன்னோடின்னு சொல்லுவாங்க. ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், அகநானூறு நூலின் பாடல்களின் எண்ணிக்கை. அகநானூறு நூலின் பாடல் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. நானூறு. அகநானூறு புறநானூறு, நானூறுனாலே நானூறு தான். சரிங்களா? ஆறாவது கேள்வி, எட்டு தொகை நூல்களில் தொகையால் பெயர் பெற்ற நூல்கள். சரிங்களா? எட்டு தொகை நூல்களில் வந்து பார்த்திங்கன்னா தொகையால் பெயர் பெற்ற நூல்கள் வந்து ரெண்டு, கலித்தொகை மற்றும் பரிபாடலை வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? தொகையால் பெயர் பெற்ற நூல்கள் என்ன? ரெண்டு, கலித்தொகை மற்றும் பரிபாடல்.
ஏழாவது கேள்வி, எட்டு தொகை நூலில் முதலாவதாக அமையப்பெற்ற நூல் எது? நற்றிணை. எட்டு தொகை நூல்கள் உள்ள நூல்களில் முதலாவதாக அமையப்பெற்ற நூல் வந்து எது? நற்றிணை. நற்றிணையை தொகுத்தவர் யாரு? பெயர் தெரியவில்லை, ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அதே மாதிரி பதிற்று பத்து, பரிபாடல், புறநானூறு இந்த நாலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. எட்டு தொகையில் வந்து மொத்தம் நாலு நூலில் வந்து ஆசிரியர் பெயர் வந்து தெரியவில்லை. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கலாங்க. ஒன்பதாவது, கலித்தொகையில் மருத திணை பாடல்களை பாடியவர் யார்? கலித்தொகையில் வந்து மருத திணை பாடல்களை பாடியவர் வந்து இளநாகனார். சரிங்களா? எத்தனை பாடல்கள் பாடியிருக்காருன்னு முப்பத்தைந்து பாடல்கள். சரிங்களா? அதே மாதிரி கலித்தொகையில் பாலைத்திணையில் வந்து மொத்தம் முப்பத்தைந்து பாடல்கள் இருக்குது. ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மருதத்திணை பாடியவர் வந்து இளநாகனார், முப்பத்தைந்து பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. பத்தாவது கேள்வி, நூல் முழுவதும் பாடான் திணையில் அமைந்த நூல் எது? நூல்கள் முழுவதும் பாடான் திணையில் அமைந்த நூல் வந்து பதிற்று பத்து. சரிங்களா? பதிற்று பத்தில் இருக்கிற நூல்கள் எல்லாமே வந்து பாடான் திணையில் அமைந்த நூல். சரிங்களா? பதினொன்று, குறுந்தொகையை தொகுத்தவர் யார்? குறுந்தொகையை தொகுத்தவர் யார்? பூரிக்கோ. எத்தனை பாடல்கள் எழுதியிருக்காரு? நானூறு பாடல்கள். குறுந்தொகையில் எத்தனை பாடல்கள் இருக்குது? நானூறு பாடல்கள் இருக்குது. பன்னிரெண்டு, எட்டு தொகையில் புறநா புறநூல்கள் எத்தனை? எட்டு தொகையில் வந்து அகநூல்கள் ஐந்து, புறநூல்கள் வந்து இரண்டு. என்னென்ன? புறநானூறு மற்றும் பதிற்று பத்து. சரிங்களா? பதிமூணு, புறநானூறு நூலின் பாடலின் எண்ணிக்கை எவ்வளோ? புறநானூறு, நானூறு நாள் என்ன? நானூறு. பதினாலு, தமிழரின் முதல் இசை பாடல் வந்து பரிபாடல். சரிங்களா? இசை வந்ததுனாலே பரிபாடல் தான். சரிங்களா? தமிழரின் முதல் இசை பாடல் என அழைக்கப்படும் நூல் இல்லை சிறப்பிக்கப்படும் நூல் இது பரிபாடல். பதினைந்து, எட்டு தொகையில் அகமும் புறமும் சேர்ந்த பாடல் தான் என்ன? இந்த பரிபாடல். சரிங்களா? எட்டு தொகையில் வந்து அகமும் புறமும் சேர்ந்த பாடல் தான் இந்த பரிபாடல். அடுத்து வந்து பாருங்கள், இந்த அடிவரையறை வந்து ரொம்ப முக்கியம். எக்ஸாமில் லாஸ்ட் இயர் கூட குறுந்தொகையோட அடிவரையறை கேட்டிருந்தாங்க. சரிங்களா? நற்றிணையோட அடி வரையறை வந்து ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு, ஒன்பது டு பன்னிரெண்டு, இந்த தெரிஞ்சுக்கோங்க. பதினேழு, ஐங்குறு நூறின் பாலை திணை பாடல்களை பாடியவர். ஐங்குறு நூறில் இருக்கிற பாலை திணை பாடல்களை பாடியவர் யார்? ஓதலாந்தையார். எத்தனை பாடல்கள்? நூறு பாடல்கள். ஐங்குறு நூறில் வந்து ஐநூறு பாடல் இருக்குது. சரிங்களா? அது வந்து நூறு நூறு பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திணைக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஐந்து திணையில் வந்து அஞ்சு திணைக்கும் நூறு நூறு பாடல்கள் இருக்குது. ஸோ அதனால தான் ஐ ஐநூறு பாடல்கள். சரிங்களா? அதில் வந்து பாலை திணை பாடலில் பாடியவர் யார் அப்படின்னா ஓதலாந்தையார். எத்தனை பாடல்கள் இருக்குது? நூறு பாடல்கள். இது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. பதினெட்டு, ஐங்குறு நூறை தொகுத்தவர் யாருன்னா கூடலூர் கிழார். ஐங்குறு நூறை தொகுத்தவர் கூடலூர் கிழார். இதில் வந்து ஐநூறு பாடல்கள் இருக்குது. பத்தொன்பது, கலித்தொகையில் குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர். கலித்தொகையில் இருக்கிற குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் யார்? கபிலர் அவர்கள். இருபத்தி ஒன்பது பாடல்கள் இருக்குது குறிஞ்சி திணையில். சரிங்களா?
இருபதாவது கேள்வி வந்து பாருங்கள், எட்டு தொகை நூல்களில் காலத்தால் பிந்திய நூல்கள். சரிங்களா? ஸோ கொஷின் ரெண்டு விதமாக கேட்கலாம். சரிங்களா? தொகை நூல்கள்னு கேட்டாங்க, பிந்திய நூல்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து ரெண்டு தான், கலித்தொகை மற்றும் பரிபாடல் தான். சரிங்களா? காலத்தால் பிந்திய நூல்கள்னாலும் இது ரெண்டும் தான், கலித்தொகை மற்றும் பரிபாடல். இருபத்தி ஒன்று, தெய்வங்கள் அடிப்படையில் பகுப்பு முறை அமைந்த ஒரே தொகை நூல். தெய்வங்கள் அடிப்படையில் பகுப்பு முறை அமைந்த ஒரே தொகை நூல் எது? பரிபாடல் தான். தொகைனாலே நம்மளுக்கு என்ன, இரண்டு நூல் தான் இருக்குது. சரிங்களா? என்னென்ன? கலித்தொகை மற்றும் பரிபாடல். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கடவுள் அப்படின்னு வந்தாலே பரிபாடல் தான் வரும். சரிங்களா? அப்போ தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி அடிப்படையில் வந்த ஒரே தொகை நூல் என்ன? பரிபாடல் தான். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட்டாக தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டு, அகநானூறு பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. அகநானூறு நூ நூலை வந்து பாடிய புலவர்கள் எண்ணிக்கை வந்து எவ்வளவு? நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வந்து நானூறு பாடல் வந்து பாடியிருக்காங்க. சரிங்களா? நானூறு பே பாடலை வந்து எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்க? நூற்றி நாற்பத்தஞ்சு பேர். இருபத்தி மூணு, நற்றிணையில் கடவுள் வாழ்த்தில் இடம்பெற்ற க இறைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நற்றிணையில் வந்து கடவுள் வாழ்த்தில் இடம்பெறும் இறைவன் வந்து பெருமாள். இருபத்தி நாலு, கலித்தொகை நூல் கலித்தொகை நூல் முழுமைக்கு உரை கண்டவர். சரிங்க? கலித்தொகை நூல் முழுமைக்கும் உரை கண்டவர் யார்? நச்சினிக்கினியார். கலித்தொகை நூல் நூல் எல்லாத்துக்குமே வந்து உரை கண்டவர் யாருன்னா நச்சினிக்கினியார். இருபத்தி ஆறு, ஐங்குறு நூறின் நெய்தல் திணை பாட பாடல்களை பாடியவர். நெய்தல் திணை பாடல்களை பாடியவர் யார் அப்படின்னா அம்மூவனார். ஸோ இதுலேயும் நூறு பாடல் தான். ஸோ அஞ்சு திணைக்கும் வந்து நூறு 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 பாடல்கள். சரிங்களா? அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நெய்தல் திணை பாடியவர் யார்? அம்மூவனார். இருபத்தி ஆறு, ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு நூலுக்கும் வந்து ஒவ்வொரு கடவுள் வாழ்த்தை ஒவ்வொருத்தர் பாடியிருப்பாங்க. சரிங்களா? அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். புறநானூருக்கு கடவுள் வாழ்த்தை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? புறநானூருக்கு கடவுள் வாழ்த்தை பாடியவர் யார் அப்படின்னா பெருந்தேவனார். சரிங்களா? இவர் வந்து எந்தெந்த நூலுக்கு வந்து கடவுள் வாழ்த்து பாடியிருக்காருன்னா புறநானூறு, அகநானூறு, ஐங்குறுநூறு, நற்றிணை, குறுந்தொகை. சரிங்களா? எட்டு தொகை நூலில் ஐந்து நூல்களுக்கு வந்து இவர் தான் வந்து கடவுள் வாழ்த்து பாடியிருக்காரு. இந்த கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னு கூட கேட்பாங்க, பெருந்தேவனார். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, அகநானூறை தொகுத்தவர். சரிங்களா? அகநானூறு நூ நூலை தொகுத்தவர் யார்? உருத்திர சன்மனார். சரிங்களா? உருத்திர சன்மர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி எட்டு, குறுந்தொகையோட அடிவரையறை. இது எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. குறுந்தொகையோட அடிவரை எவ்வளவு? நாலு எட்டு, நாலு டு எட்டு. இருபத்தி ஒன்பது, கலித்தொகையில் பாலை திணை பாடல்களை பாடியவர். கலித்தொகையில் உள்ள பாலை திணை பாடல்களை பாடியவர் யாருன்னா பெருங்கடுங்கோ. எத்தனை பாடல்கள்? முப்பத்தி ஐந்து பாடல்களை பாடியிருக்காரு. சரிங்களா?
முப்பதாவது கேள்வி, புறநானூறு இயற்றப்பட்ட காலம் டேஷாம் நூற்றாண்டு. புறநானூறு இயற்றப்பட்ட காலம் வந்து இரண்டாம் நூற்றாண்டு. முப்பத்தி ஒன்று, மதுரையின் அழகை தாமரைக்கு ஒப்பாக காட்டும் நூல் வந்து பரிபாடல். சரிங்களா? மதுரையின் அழகை தாமரைக்கு ஒப்பாக காட்டும் நூல் எது? பரிபாடல். முப்பத்தி ரெண்டு, கலித்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா நல்லந்துவனார். சரிங்களா? நல்லந்து இந்த பெருந்தேவனார் வந்து ஐந்து நூல்களுக்கு வந்து கடவுள் வாழ்த்து பாடியிருக்காரு. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அது அல்லாமல் கலித்தொகைக்கு யார் பாடியிருக்காங்க அப்படின்னா நல்லந்துவனார். முப்பத்தி மூணு, குறுந்தொகையோட பாவகை கேட்டிருக்காங்க. ஸோ ஆசிரியப்பா. குறுந்தொகையோட பாவகை என்ன? ஆசிரியப்பா. முப்பத்தி நாலு, நற்றிணைக்கு முதலில் உரை எழுதியவர் யார்? நற்றிணைக்கு வந்து முதலில் உரை எழுதியவர் யாருன்னா நாராயணசாமி. சரிங்களா? நாராயணசாமி. முப்பத்தி அஞ்சு, செல்வத்தின் பயனே ஈதல் என பாடிய புலவர் வந்து நக்கீரர். ரொம்ப முக்கியமான கேள்வி. செல்வத்தின் பயனே ஈதல் என பாடிய புலவர் யாரு? நக்கீரர். முப்பத்தி ஆறு, உலகின் தோற்றம் குறித்து கூறும் நூல் வந்து பரிபாடல். உலகின் தோற்றம் குறித்து கூறும் நூல் வந்து பரிபாடல். சரிங்களா? இது வந்து டென்த்து நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? முப்பத்தி ஏழு, எட்டு தொகையில் எட்டு தொகையில் நாடக பாங்கில் அமைந்த நூல் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க? கலித்தொகை. சரிங்களா? எட்டு தொகையில் வந்து நாடக பாங்கில் அமைந்த நூல் வந்து கலித்தொகை. முப்பத்தி எட்டு, ஐங்குறு நூறின் முல்லைத்திணை பாடல்களை பாடியவர். ஐங்குறு நூறில் இருக்கிற ஐநூறு பாடலில் வந்து முல்லைத்திணை பாடல்கள் வந்து எத்தனை இருக்குது, அதை வந்து பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பேயனார். எத்தனை பாடல்கள்? நூறு பாடல்கள். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஐங்குறு நூறில் ஐநூறு பாடல்கள் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு திணைக்கு வந்து நூறு நூறு பாடல்களாக பிரிச்சுட்டாங்க. அந்த ஒவ்வொரு திணையும் வந்து யார் யார் வந்து பாடியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சே ஆகணும். சரிங்களா? முல்லைத்திணை யார் பாடியிருக்காங்க? பேயனார். எத்தனை பாடல்கள்? நூறு பாடல்கள். முப்பத்தி ஒன்பது பாருங்க, நற்றிணையை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நற்றிணை நூல் பாடிய புலவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இரநூத்தி எழுபத்தஞ்சு புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. நாற்பதா நாற்பத்தி ஒன்று, தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் எது? தொகை நூல்களில் வந்து முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் குறுந்தொகை. சரிங்களா? குறுந்தொகை தான் வந்து முத முதலாக வந்து தொகுக்கப்பட்ட நூல்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு, புறநானூற்றில் உள்ள புறத்திணைகள் எத்தனை? புறநானூற்றில் உள்ள புறத்திணைகள் வந்து பதினொன்று. புறநானூற்றில் வந்து அறுபத்தைந்து துறைகள் இருக்குது. இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? புறநானூறில் வந்து எத்தனை புறத்திணைகள் இருக்குன்னா பதினோரு புறத்த புறத்திணைகள் இருக்குது. அறுபத்தி ஐந்து துறைகள் இருக்குது. நாற்பத்தி மூணு, ஐங்குறு நூறின் குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் வந்து யாருன்னு கபிலர். எத்தனை பாடல்கள்? நூறு பாடல்கள். குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் யார்? கபிலர். நூறு பாடல்கள். நாற்பத்தி நாலு, பொருட்கலவை நூல் என சிறப்பு பெயர் கொண்ட நூல் பரிபாடல். பொருட்கலவை நூல்னாலும் பரிபாடல்னாலும் ரெண்டு ஒன்று தான். சரிங்களா? பொருட்கலவை நூல்னா பரிபாடல்.
நாற்பத்தி ஐந்து, நற்றிணை நூலின் பாடல்களின் எண்ணிக்கை. நற்றிணை நூலில் எத்தனை பாடல்கள் இருக்குது? நானூறு பாடல்கள் இருக்குது. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, குறுந்தொகை நூலோட பாடல் எண்ணிக்கை எவ்வளவு? இதுவும் நானூறு தான். சரிங்களா? நாற்பத்தி ஏழு, கபிலரை வாய்மொழி கபிலன் என்று புகழ்ந்தவர். கபிலரை வாய்மொழி கபிலன் என்று புகழ்ந்தவர் யாரு? நக்கீரர். நாற்பத்தி எட்டாவது கேள்வி வந்து பாருங்க, கலித்தொகையில் நெய்தல் திணை பாடிய நெய்தல் திணை பாடல்களை பாடியவர் யாருன்னா நல்லந்துவனார். முப்பத்தி மூணு பாடல்கள் பாடியிருக்காங்க. கலித்தொகையில் வந்து நெய்தல் திணை பாடல்களை பாடியவர் நல்லந்துவனார், முப்பத்தி மூணு பாடல்கள். நாற்பத்தி ஒன்பது, குறுந்தொகை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. குறுந்தொகை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை வந்து இருநூத்தி மூணு. ஐம்பதாவது கேள்வி, ஐங்குறு நூறின் மருத திணை பாடல்களை பாடியவர். ஐங்குறு நூறின் மருத திணை பாடல்களை பாடியவர் யார்? ஓரம் ஓரம்போகியார், நூறு பாடல்கள். ஐம்பத்தி ஒன்று, திணைக்கு நூறு பாடல்கள் வீதம் ஐநூறு பாடல்களை கொண்ட நூல் எது? ஐங்குறு நூறு. திணைக்கு நூறு பாடல்கள் வீதம் ஐநூறு பாடல்களை கொண்ட நூல் வந்து ஐங்குறு நூறு. ஐம்பத்தி ரெண்டு, அகப்பொருள் இலக்கண இலக்கணத்திற்கு இலக்கணமாய் திகழும் நூல் வந்து அகநானூறு. சரிங்களா? அகப்பொருள் இலக்கணத்திற்கு இலக்கியமாய் திகழும் நூல் வந்து அகநானூறு. ஐம்பத்தி மூணு, ஐங்குறு நூறு நூலின் பாடல்களின் எண்ணிக்கை ஐநூறு. சரிங்களா? ஐங்குறு நூலின் பாடலின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐநூறு. நான் ஐம்பத்தி நாலு, குறுந்தொகையில் உவமையால் பெயர் பெற்ற புலவர்களின் எண்ணிக்கை. குறுந்தொகையில் வந்து உவமையால் பெயர் பெற்ற புலவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? பதினெட்டு. ஐம்பத்தி ஐந்து, பதிற்று பத்தில் உள்ள புலவர்களின் எண்ணிக்கை. பதிற்று பத்தில் உள்ள புலவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நூறு. ஐம்பத்தி ஆறு, பதிற்று பத்தில் கிடைத்த பாடலின் எண்ணிக்கை. அதாவது வந்து பதிற்று பத்தில் வந்து மொத்தம் நூறு பாடல்கள் வந்து இருக்குது. அதில் வந்து நமக்கு கிடைத்த பாடல் வந்து எண்பது பாடல்கள் தான். சரிங்களா? நூறு பாடலை வந்து நம்மளுக்கு கிடைச்ச பாடல் வந்து எண்பது பாடல்கள் தான். அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. ஐம்பத்தி ஏழு, ஐங்குறு நூறு பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. ஐங்குறு நூறு ஐநூறு பாடல்கள் பாடிய புலவர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னா ஐந்து. ஸோ அஞ்சு பேர் வந்து நூறு நூறாக பாடியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து பாருங்கள், குறிஞ்சி வந்து கபிலர், முல்லை திணை வந்து பேயனார், மருதம் திணை வந்து ஓரம்போகியார், நெய்தல் திணை அம்மூவனார், பாலைக்கு வந்து ஓதலாந்தையார். ஸோ எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஐம்பத்தி எட்டு, குடவோலை தேர்தல் பற்றி குறிப்பிடும் நூல். குடவோலை தேர்தல் பற்றி குறிப்பிடும் நூல் எது? அகநானூறு. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஐம்பத்தி ஒன்பது, புறநானூற்றில் உள்ள துறைகள் எத்தனை? இப்போ தானே நம்ம பார்த்தோம், அறுபத்தி ஐந்து துறைகள் இருக்குது. அறுபத்தி ஐந்து துறைகள். அறுபதாவது கேள்வி, பரிபாடலில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை. பரிபாடலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? எழுபது பாடல்கள். எழுபது பாடலை வந்து நம்மளுக்கு கிடைச்ச பாடல் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு பாடல் தான். சரிங்களா? மொத்தம் வந்து பரிபாடல் வந்து எழுபது பாடல்கள் இருக்குது. அதில் நம்மளுக்கு கிடைச்ச பாடல் வந்து இருபத்தி ரெண்டு பாடல்கள் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மொத்த பாடல்னு கேட்டாங்கன்னா எழுபது தான் நம்ம சொல்லணும்.
அறுபத்தி ரெண்டு, சங்க காலத்தில் அதிகமாக பாடப்பட்ட பாடல் டேஷ் திணை வகையைச் சேர்ந்தது. சங்க காலத்தில் அதிகமாக பாடப்பட்ட பாடல் டேஷ் திணை வகையைச் சேர்ந்தது. எந்த திணை அப்படின்னா பாலை திணைக்குரிய பாடல்கள் தான் வந்து அந்த காலத்தில் வந்து அதிகமாக பாடியிருக்காங்க. அறுபத்தி மூணு, புறநானூற்றில் பாடிய பெண்பாற் புலவர்கள் எத்தனை பேர்? புறநானூற்றில் பாடிய பெண்பாற் புலவர்கள் எத்தனை பேருனா பதினைந்து பேர். அறுபத்தி நாலு, கலித்தொகை நூலின் பாடல் எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி ஐம்பது. கலித்தொகையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? நூற்றி ஐம்பது. அறுபத்தி ஐந்து, புறநானூற்றில் மிகுதியான பாடல்களை பாடியவர் யாருன்னா ஔவையார் தான். சரிங்களா? முப்பத்தி மூணு பாடல்கள் பாடியிருக்காங்க. புறநானூற்றில் வந்து மிகுதியான பாடல்களை பாடியவர் யாருன்னு கேட்பாங்க, ஔவையார், முப்பத்தி மூணு பாடல்கள். அறுபத்தி ஆறு, பதிற்று பத்தோட அடிவரையறை. பதிற்று பத்தோட அடிவரையறை என்ன? எட்டு ஐம்பத்தி ஏழு, எட்டு டு ஐம்பத்தி ஏழு. அறுபத்தி ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, தமிழ் வரலாற்று கருவூலம் என அழைக்கப்படும் நூல். தமிழ் வரலாற்று கருவூலம் என அழைக்கப்படும் நூல் வந்து புறநானூறு தான். ரொம்ப முக்கியமான கேள்வி. அறுபத்தி எட்டு, பரிபாடலோட அடி வரையறை கேட்டிருக்காங்க. பரிபாடலோட அடி வரையறை வந்து இருபத்தைந்து டு நானூறு. அறுபத்தி ஒன்பது, நந்தர்கள் மற்றும் மௌரியர்கள் படையெடுப்பை பற்றி கூறும் நூல். நந்தர்கள் மற்றும் மௌரியர்கள் படையெடுப்பை பற்றி கூறும் நூல் இது அகநானூறு. சரிங்களா? எழுபதாவது கேள்வி, கலித்தொகையில் இருக்கிற அடி வரையறை. கலித்தொகையில் இருக்கிற அடி வரையறை எவ்வளவு? பதினொன்று டு எண்பது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்தது நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல். நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் வந்து அகநானூறு. எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் இது அகநானூறு. இதுக்கு இன்னும் என்னென்ன சிறப்பு இருக்குன்னா அகப்பாட்டுன்னு சொல்லுவாங்க, பெருந்தொகை நானூறுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு இன்னும் சிறப்பு பெயர் என்னென்ன இருக்குது? பெருந்தொகை நானூறுன்னு சொல்லுவாங்க, அகப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எதுக்கு? இந்த நெடுந்தொகைங்கிற நூலுக்கு. எழுபத்தி ரெண்டு, அகநானூறோட அடி வரையறை எவ்வளவு? பதிமூணு டு முப்பத்தி ஒன்று. இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அகநானூறு அடிவரையை பதிமூணு டு முப்பத்தி ஒன்று. புறநானூறுக்கு என்ன? எட்டு டு ஐம்பத்தி ஏழு. எழுபத்தி நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், அகநானூற்றின் களிற்று யானை நிறையில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை. அகநானூறில் இருக்கிற நானூறு பாடலை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா களிற்று யானை நிறையில் வந்து நூற்றி எண்பது பாடல்கள் இருக்குது. சரிங்களா? பேலன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மணிமிடை, மணி மிடை, சரிங்களா? மணிமிடை பவளத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி இருபது பாடல்கள் இருக்குது. நித்திலங்கோவையில் நூறு பாடல்கள். சரிங்களா? களிற்றி யானை நிறையில் வந்து நூற்றி எண்பது, மணிமிடையில் வந்து நூற்றி இருபது பாடல்கள், நித்திலங்கோவையில் நூறு பாடல்களாக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? எழுபத்தி ஐந்து, ஒழுங்குமுறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் எது? அகநானூறு தான். சரிங்களா? அகநானூறு.
எழுபத்தி ஆறு, பண்டைய தமிழரின் திருமண முறைகளை விளக்கும் நூல் வந்து அகநானூறு. பண்டைய தமிழரோட திரு திரு திருமண முறைகளை வந்து விளக்கும் நூல் வந்து அகநானூறு. எழுபத்தி ஏழு, அகநானூற்றின் மணிமிடை, சரிங்களா, மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்கள் வந்து நூற்றி இருபது. சரிங்களா? மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்கள் வந்து எத்தனை? நூற்றி இருபது. அகநானூற்றின் நித்திலங்கோவையில் உள்ள பாடல்கள் எத்தனை? நூறு. சரிங்களா? இப்போ மொத்தம் வந்து நானூறு பாடல்கள். எழுபத்தி ஒன்பதாவது வந்து பாருங்க, அகநானூற்றில் பத்து இருபது முப்பது என்ற வரிசையில் இடம்பெறும் திணை எந்த திணை? நெய்தல் திணை. சரிங்களா? பத்து இருபது முப்பதுன்னு வந்தாலே வந்து அது என்ன திணை? நெய்தல் திணை. எண்பதாவது கேள்வி, அகநானூற்றில் ரெண்டு எட்டு பனிரெண்டு பதினெட்டு என்ற வரிசையில் இடம்பெறும் திணை வந்து குறிஞ்சி திணை. சரிங்களா? ரெண்டு பதினெட்டுன்னு வந்ததுனாலே குறிஞ்சி திணை. எண்பத்தி ஒன்று, அகநானூற்றில் ஒன்று மூணு ஐந்து ஏழு என்ற வரிசையில் இடம்பெறும் திணை வந்து பாலை திணை. சரிங்களா? ஒன்று மூணு அஞ்சு அந்த ஒற்றைப்படையில் வந்ததுனாலே பாலை திணை. எண்பத்தி ரெண்டு, அகநானூற்றில் நாலு பதினாலு இருபத்தி நாலு என்ற வரிசையில் இடம்பெறும் திணை வந்து முல்லை திணை. சரிங்களா? நாலு பதினாலு இருபத்தி நாலுன்னு வந்ததுனால என்ன? முல்லை திணை. எண்பத்தி மூணு, எட்டு தொகை நூல்களில் உரையாசி உரையாசிரியர்களால் மிகுதியாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? சரிங்களா? கொஷினை கிளியராக புரிஞ்சுக்கோங்க. எட்டு தொகை நூல்களில் உரையாசிரியர்களால் மிகுதியாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது அப்படின்னா குறுந்தொகை. எண்பத்தி நாலு, புறநானூற்றில் ஔவையார் பாடிய பாடல்கள் எத்தனை? முப்பத்தி மூணு பாடல்கள் பாடியிருக்காங்க. சரிங்களா? இவர் தான் இவங்க தான் வந்து அதிக பாடல் பாடியிருக்காங்க. ஔவையார் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் வந்து முப்பத்தி மூணு பாடல்கள் பாடியிருக்காங்க. எண்பத்தஞ்சு, எட்டு தொகை நூல்களில் அடி அளவில் சிறிய நூல் எது? அடி அளவில் சிறிய நூல் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐங்குறு நூறு தான். சரிங்களா? பாடல்கள் கேட்கல, அடி அளவு. சரிங்களா? அடி அளவுகள் தனியாக இருக்குது. ஸோ அதான் தெளிவாக பாருங்கள். அடுத்து வந்து பாருங்கள், எட்டு தொகையில் வந்து நல்ல என்னும் அடைமொழி பெற்ற நூல் வந்து குறுந்தொகை. நல்ல அப்படின்னு வந்ததுனாலே வந்து என்ன? குறுந்தொகை. அதே நல்லுன்னு வந்ததுன்னா நற்றிணை. சரிங்களா? ரெண்டு விதமான கேள்விகள் இருக்குது. எட்டு தொகையில் வந்து நல் என்னும் அடைமொழி பெற்ற நூலுன்னு கேட்டாங்கன்னா நற்றிணை, நல்ல அப்படின்னு வந்ததுனாலே வந்து குறுந்தொகை. எண்பத்தி ஏழு, தூதின் வழிகாட்டி என அழைக்கப்படும் நூல் வந்து நற்றிணை. ரொம்ப முக்கியமான கேள்வி. தூதின் வழிகாட்டி என அழைக்கப்படும் நூல் எது? நற்றிணை. எண்பத்தி எட்டு, எட்டு தொகையில் இரும்பு கடலை என சிறப்பிக்கப்படும் நூல் வந்து பதிற்று பத்து. எட்டு தொகையில் வந்து இரும்பு கடலை என சிறப்பிக்கப்படும் நூல் வந்து பதிற்று பத்து. எண்பத்தி ஒன்பது, எட்டு தொகையில் அகப்பாடல் இலக்கியம் என சிறப்பிக்கப்படும் நூல். எட்டு தொகையில் அகப்பாடல் இலக்கியம் என சிறப்பிக்கப்படும் நூல் எது அப்படின்னா கலித்தொகை.
தொண்ணூறாவது கேள்வி, அக அகநானூற்றின் பாவகை வந்து ஆசிரியப்பா. அகநானூறோட பாவகை என்ன? ஆசிரியப்பா. தொண்ணூற்றி ஒன்று, பாலையை பாலை பாடிய என்ற அடைமொழியால் அறியப்படுவர் வந்து பெருங்கடுங்கோ. சரிங்க, பாலையை பாடிய பெருங்கடுங்கோ அப்படிதான் சொல்லுவாங்க. அவரோட அடைமொழி என்ன அப்படின்னா பாலை பாடிய அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? தொண்ணூற்றி ரெண்டு, சங்க இலக்கியங்கள் என போற்றப்படும் நூல் வந்து எட்டு தொகை மற்றும் பத்து பாட்டு ரொம்ப முக்கியம். சரிங்களா? சங்க இலக்கியங்கள் எது எது? எட்டு தொகை மற்றும் பத்து பாட்டு. தொண்ணூற்றி மூணு, ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர். சரிங்களா? தொகுத்தவர்னு கேட்டாங்கன்னா கூடலூர் கிழார். சரிங்களா? கொஷின் கிளியராக புரிஞ்சுக்கோங்க. தொகுத்தவர் வந்து கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் வந்து யாருன்னா சேரல் இரும்பொறை. சரிங்களா? தொகுத்தவர் வந்து கூடலூர் கிழார். ஆப்ஷன்ஸில் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு ஃபஸ்ட்டு கிளியராக செக் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி நாலு, கற்றறிந்தோர் ஏத்தும் களி என அழைக்கப்படும் நூல் வந்து களி களி கலித்தொகை. சரிங்களா? கற்றறிந்தோர் ஏ ஏத்தும் களி என அழைக்கப்படும் நூல் வந்து கலித்தொகை. தொண்ணூற்றி ஐந்து, எட்டு தொகை நூல்களில் மாறுபட்டது. அதாவது வந்து இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் வந்து எட்டு தொகை அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. புறநானூறு, அகநானூறு, பதிற்று பத்து இதெல்லாமே வந்து எட்டு தொகை. பட்டினப்பாலைங்கிறது வந்து பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. சரிங்களா? தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி வந்து பாருங்கள், பொறுத்துக. சரிங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி இது. அதாவது நீங்கள் இந்த வந்து நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தொகுத்தவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் தான் சொல்லணும். தொண்ணூற்றி ஏழு, நற்றிணையில் கடவுள் வாழ்த்தில் இடம்பெற்ற கடவுள் யார்? சரிங்களா? இறைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. நற்றிணையில் கடவுள் வாழ்த்தில் இடம்பெறும் இறைவன் யார்? பெருமாள் இல்லைன்னா திருமால். என்ன கொடுக்குறாங்களோ ஆப்ஷன்ஸ் செக் பண்ணிக்கலாம். தொண்ணூற்றி எட்டு, கலித்தொகையில் வாழ்த்து பெற்ற கடவுள். கலித்தொகையில் வாழ்த்து பெற்ற கடவுள் யாரு? சிவன். வாழ்த்து பெற்ற கடவுள் சிவன். ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், ஐங்குறு நூறில் ஐநூறு பாடல்களில் நமக்கு கிடைத்துள்ள பாடல் எத்தனை? நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. ரொம்ப முக்கியம். ஐநூறு பாடல் இருக்குது, ஆனால் நமக்கு கிடைத்த பாடல் எத்தனை? நானூற்றி தொண்ணூற்றி எட்டு தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது கேள்விகள் பார்த்துட்டோம். அதாவது வந்து எட்டு தொகை நூல்கள் அப்படின்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நூல்கள் என்னென்ன இருக்குது, ஆசிரியர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, யார் யாருக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லை, பாடல் எண்ணிக்கை எவ்வளவு, அகம் சார்ந்த நூல் எது, புறம் சார்ந்த நூல் எது, அகமும் புறமும் சார்ந்த நூல் எது, சரிங்களா, அடி வரையறை, இது மட்டும் தெரிஞ்சாலே போதும். கண்டிப்பாக வந்து ஒன் ஆர் டூ மார்க்ஸ் வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம். சரிங்களா? இவ்வளோ தான் வந்து எட்டு தொகை நூல்கள் இருக்கிற ரொம்ப முக்கியமான கேள்விகள். ப்ரீவியஸ்ல இவ்வளோ தான் கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை மட்டும் பார்த்தாலே போதும். மோஸ்ட்லி வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து இதுலேருந்து தான் வரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.